வணக்கம் நண்பர்களே. கட்சி ஆரம்பித்து 75 வருடங்கள் ஆகிவிட்டது திமுகவிற்கு. இன்னும் அரசியல் மாநாடு நடத்துவதற்கும் தேர்தல் செலவுக்கும் மாவட்ட செயலாளர்களும் இன்றைய அமைச்சர்களும் தான் நிதி சேர்க்க வேண்டும், நிதி கொண்டு வர வேண்டும் என்ற தொடர்ந்த அந்த நடைமுறை பழக்கத்தை இன்றும் கடைபிடித்தால் திமுகவுடைய மாவட்ட செயலாளர்கள், இப்போது இருக்கும் அமைச்சர்கள் இவர்களெல்லாம் மிகுந்த அதிருப்திக்குள்ளாவார்கள். நான் சொல்வதை நிரூபிப்பதற்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். இந்த முன்னாள் அமைச்சர்கள் மீது ஏன் நிதி வருமானத்துக்கு அதிகமான சொத்து குவிப்பு வழக்கில் வருது? அவங்க ஏன் அந்த மாதிரி நிர்பந்தப்படுத்தப்படுறாங்க? ஏன்னா கட்சிக்கு நிதி கொடுக்கணும், அரசியல் சஸ்டெயின் பண்ணணும், தேர்தல் அரசியலுக்கு பணம் வேணும், அரசியல் களத்திற்கு சாதாரண அன்றாட அரசியலுக்கு பணம் வேணும். இந்த பணங்கள் மறைமுகமாக மாவட்ட செயலாளர்கள் மீதும் இன்றைய அமைச்சர்கள் மீதும் நிர்பந்தப்படுத்தப்படுகிறது. இதுவும் மக்களிடமிருந்தே வரி வசூல் செய்யப்படுகிறது. தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.